வாழ்க்கை பசுமையாகட்டும் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும் பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும் இன்று மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை குரோதி ஆண்டு மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை இன்றைய திதி காலை பதினொன்று முப்பத்தி ஒன்பது வரை சதுர்த்தசி பின்பு பௌர்ணமி நட்சத்திரம் அதிகாலை ஐந்து ஒன்பது வரை மகம் பின்பு பூரம் சந்திராஷ்டமம் அதிகாலை ஐந்து ஒன்பது வரை உத்திராடம் பின்பு திருவோணம் இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம் ராசி அன்பர்களே இன்று உத்தியோகப் பணிகளில் மாற்றமான வாய்ப்புகள் அமையும் இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும் மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகள் நீங்கும் மனதிற்கு பிடித்த செயல்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள் வியாபார செயல்களில் முதலீடுகளை மேம்படுத்துவதற்கான சூழல் அமையும் பழக்க வழக்கங்களில் புதுமை ஏற்படும் போட்டி நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தெற்கு அதிர்ச எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம் நட்சத்திர வாரியாக அஸ்வினி வாய்ப்புகள் கிடைக்கும் பரணி எதிர்ப்புகள் நீங்கும் கிருத்திகை புதுமையான நாள் ரிஷப ராசி அன்பர்களே இன்று எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் ஏற்படும் வீடு மற்றும் வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள் உலகியல் நடவடிக்கைகள் மூலம் மனதில் மாற்றங்கள் பிறக்கும் புதிய முயற்சிகளில் மாற்றமான சூழ்நிலை ஏற்படும் குடும்ப உறுப்பினர்கள் மூலம் ஆதரவான சூழ்நிலை உண்டாகும் சுபகாரிய செயல்பாடுகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையும் நன்மை நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு அதிர்ஷ்ட அதிர்ஷ்ட நிறம் நிறம் சந்தன கிருத்திகை பக்குவம் பிறக்கும் ரோஹிணி மாற்றங்கள் பிறக்கும் மிருக தாமதங்கள் குறையும் ராசி அன்பர்களே இன்று ஆன்மீக செயல்களில் புரிதல் ஏற்படும் வாழ்க்கை துணைவரிடம் மனம் விட்டு பேசுவீர்கள் ஆராய்ச்சி பணிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும் பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும் தடைபட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள் நெருக்கமானவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள் வியாபாரப் பணிகளில் போட்டிகள் குறையும் உதவி கிடைக்கும் நாள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு அதிர்ஷ்ட எண் நான்கு அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம் நட்சத்திர வாரியாக மிருக மிருகசேரிஷம் புரிதல் ஏற்படும் திருவாதிரை நெருக்கடிகள் குறையும் புனர்பூசம் போட்டிகள் குறையும் கடகராசி அன்பர்களே இன்று பழைய நினைவுகளால் ஒரு விதமான சோர்வு ஏற்படும் நண்பர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும் சுபகாரியம் தொடர்பான அலைச்சல் மேம்படும் குடும்ப விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதை குறைத்துக் கொள்ளவும் திடீர் பயணங்களால் அலைச்சல் ஏற்படும் உயர் அதிகாரிகளின் தன்மையை அறிந்து செயல்படுவது நல்லது சவாலான பணிகளில் கவனம் வேண்டும் விவேகம் வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம் நட்சத்திர வாரியாக புனர்பூசம் சோர்வான நாள் பூசம் அலைச்சர்கள் ஏற்படும் கவனம் வேண்டும் சிம்மராசி அன்பர்களே இன்று செய்யும் செயல்களில் இருந்து வந்த தடைகள் குறையும் வாழ்க்கை துணைவர் வழியில் ஆதரவு மேம்படும் புதிய வாடிக்கையாளர்களின் அறிமுகம் உண்டாகும் உயர் அதிகாரிகள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள் நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் ஆரோக்கியம் மேம்படும் நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் ஒன்பது அதிர்சு நிறம் இளம் நட்சத்திர வாரியாக மகம் தடைகள் குறையும் பூரம் அறிமுகம் உண்டாகும் உத்திரம் ஒத்துழைப்பான நாள் கன்னிராசி அன்பர்களே இன்று மற்றவர்களிடம் எதிர்பார்த்திருந்த உதவிகள் சாதகமாக கிடைக்கும் எதிர்பார்த்திருந்த இடமாற்றங்கள் சாதகமாக அமையும் பணிகளில் மாற்றமான சூழ்நிலை ஏற்படும் கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் நெருக்கமானவர்களிடத்தில் கோபமின்றி செயல்படவும் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும் ஊக்கம் வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு அதிர்ஷ்ட எண் நான்கு அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம் நட்சத்திர வாரியாக உத்திரம் உதவிகள் சாதகமாகும் அஸ்தம் மாற்றமான நாள் சித்திரை திருப்தியான நாள் துலாம் ராசி அன்பர்களே எதிர்பாராத சில செலவுகள் மூலம் சேமிப்புகள் குறையும் நிலுவையில் வாய்ப்புகள் கிடைக்கும் முன்னோர்களின் சொத்துகள் கிடைப்பதற்கான சூழல் ஏற்படும் இலக்கியம் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு புதுவிதமான சிந்தனைகள் ஏற்படும் பிரீதி நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் எட்டு அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம் நட்சத்திர வாரியாக சித்திரை சேமிப்புகள் குறையும் சுவாதி முன்னேற்றமான நாள் விசாகம் புதுமையான நாள் ராசி அன்பர்களே இன்று ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் படிப்படியாக குறையும் எதிர்பார்த்திருந்த சில வாய்ப்புகள் சாதகமாக அமையும் உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும் வெளியூர் தொடர்பான பயணங்கள் கைகூடும் கால்நடை சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும் உத்தியோக பணிகளில் மதிப்பு அதிகரிக்கும் சுபம் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை வடக்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து நிறம் நிறம் சாம்பல் நட்சத்திர வாரியாக விசாகம் இன்னல்கள் குறையும் அனுஷம் மகிழ்ச்சியான நாள் கேட்டை மதிப்புகள் அதிகரிக்கும் தனுசு ராசி அன்பர்களே இன்று முயற்சிக்கு ஏற்ப வெற்றியும் பாராட்டும் கிடைக்கும் புதுவிதமான ஆடைகளை அணிந்து மனமகிழ்வீர்கள் மனதில் இருக்கும் கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீர்கள் புதுவிதமான கனவுகளை உருவாக்குவீர்கள் வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும் முத்திரை பணிகளில் இருப்பவர்களுக்கு மேன்மையான சூழ்நிலை ஏற்படும் முயற்சி மேம்படும் நாள் அதிர்ஷ்ட திசை தென் கிழக்கு அதிர்ச எண் ஆறு அதிர்ச நிறம் அடர் மஞ்சள் நிறம் நட்சத்திர வாரியாக மூலம் பாராட்டுகள் கிடைக்கும் பூராடம் புத்துணர்ச்சியான நாள் உத்திராடம் மேன்மையான நாள் மகர ராசி அன்பர்களே இன்று உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும் வேலையாட்கள் மூலம் அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும் இழுபறியான செயல்களை சாதுரியமாக செய்து முடிப்பீர்கள் உறவினர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும் ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும் விவேகம் வேண்டிய நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம் நட்சத்திர வாரியாக உத்ராடம் நம்பிக்கை அதிகரிக்கும் திருவோணம் அனுசரித்து செல்லவும் அவிட்டம் அறிமுகங்கள் ஏற்படும் கும்பராசி அன்பர்களே இன்று பற்றிய சிந்தனைகள் மேம்படும் வித்தியாசமான கற்பனைகளால் குழப்பம் ஏற்படும் காப்பீடு சார்ந்த செயல்களில் லாபம் அதிகரிக்கும் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும் நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும் உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் குறையும் சுகம் நிறைந்த நாள் அதிர்ச திசை வடக்கு அதர்ச எண் எட்டு அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம் நட்சத்திர வாரியாக அவிட்டம் சிந்தனைகள் மேம்படும் சதயம் லாபகரமான நாள் பொறுப்புகள் குறையும் மீனராசி அன்பர்களே இன்று பிற மொழி பேசும் மக்களால் ஆதாயம் ஏற்படும் கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லவும் எதிலும் தனித்து செயல்படுவது தொடர்பான முடிவுகள் பிறக்கும் வேள்வி பணிகளில் ஈடுபாடு ஏற்படும் தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள் புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீர்கள் ஆரோக்கிய விஷயங்களில் மந்தமான சூழல் ஏற்படும் தனம் நிறைந்த நாள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு அதிர்ஷ்ட எண் மூன்று அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம் நட்சத்திர வாரியாக பூரட்டாதி ஆதாயம் ஏற்படும் உத்திரட்டாதி முடிவுகள் பிறக்கும் ரேவதி மந்தமான நாள் பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும் வாழ்க்கை பசுமையாகட்டும் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்